நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி பீர்க்கங்காய் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். ஹாய் ஸ்னிசாஸ் ஃபேமிலி, நான் உங்கள் நிஷா. வாங்க இன்னைக்கு நம்ம பீர்க்கங்காய் சாம்பார் எப்படி பண்ணலாம் பார்ப்போம். அதுக்கு இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு நான் துவரம் பருப்பு, அரை டம்ளர் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறமா பீர்க்கங்காயை நல்லா மேலுள்ள தோடெல்லாம் நம்ம சீவி எடுத்துட்டு இப்படி நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு முருங்கைக்காய் போட்டுட்டேன். ரெண்டு பெரிய பல்லாரி வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் இதோட சேர்த்துக்கிடுவோம். இப்போ காய் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ கூட்டி வச்சுருவோம். நம்ம மசாலா போட்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மசாலா போட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் போட்டுக்கிட்டேன். நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா காயை ஃபுல்லாக மசாலா உப்பு பரவுத அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம காய்க்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கிடுவோம். காய்க்கு கீழே தண்ணி வச்சுக்கிடுவோம். ஒரு அரை கப் அளவு தண்ணி வச்சுக்கிடுவோம். அதிகமாக தண்ணி வச்சாலும் காயிலெல்லாம் உப்பு பிடிக்காது. இது மாதிரி தண்ணி வச்சு வச்சோம்னா நல்லா காயில் உப்பு ஏறி இருக்கும். இப்போ நம்ம மசாலா தண்ணி எல்லாம் வச்சாச்சு. இப்போ ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம லைட்டாக மல்லியில் தூவிட்டு ஒரு மூடி போட்டு நம்ம காய் வேக வச்சுருவோம். பீர்க்கங்காய் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும், ஒரு கொதியிலே வெந்துடும். ரொம்ப வேக விட்டாலும் நம்மளுக்கு வந்து பீர்க்கங்காய் கரைஞ்சிரும். இப்போ நம்மளோட முருங்கைக்காயும் நல்லா வெந்துருச்சு ஒரு கொதியிலே. இப்போ நம்ம காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கலாம். ரெண்டு விசில் போட்டு வச்சுருக்கோம். அந்த பருப்பையும் சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு லைட்டாக கொதி வர விடுவோம். நான் வந்து இதுக்கு தேங்காய் ஊற்றுவேன். நீங்கள் தேங்காய் ஊற்றாட்டா இப்படி தாளித்து கொட்டிடலாம். நான் ஒரு அரை சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்து அரைச்சி ஊற்றிட்டேன். தேங்காவோட வேறு எதுவுமே சேர்க்கலை, வெறும் அரைசில் தேங்காய் மட்டும்தான். நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு லைட்டாக கொதி வர விடுவோம். லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு மல்லியிலே தூவிட்டு லாஸ்ட்டாக இதுக்கு தாளிச்சிடுவோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கிடுவோம். நம்ம வந்து கடுகு ஜீரகத்துக்கெலாம் சின்ன ஸ்பூன் தான் போட்டிருப்போம். அந்த ஸ்பூன்ட்டு தான் அளவு சொல்லுவேன். ஒரு எட்டு சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு வரமிளகா ஒன்று போட்டுக்கிடுவோம். மிளகாய் வத்தலை கிள்ளி போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகுற அளவுக்கு தாளிச்சுக்கிடுவோம். தாளித்து சாம்பாரில் விட்டோன்னா தான் சாம்பார் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கணும். இப்போ நம்ம வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதக்கியாச்சு. இப்போ நம்ம சாம்பாரோட இதை சேர்த்துக்கிடலாம்.
நம்ம சாம்பாருக்கு லாஸ்ட்டாக அந்த தாளிப்பு தாளிக்கிறதெல்லாம் இருக்குது. நல்லா இந்த அளவுக்கு வெங்காயம் வேக விட்டால் தான் சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். இப்போ நம்ம தாளித்ததை நம்ம சாம்பாரோடு சேர்த்துட்டு லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த சாம்பாரில் நெய் விட்டுக்கிடுவோம். நெய் விட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டோம்னா நம்மளோட பீர்க்கங்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நல்லூர் Nisha cooking subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.